வணக்க மக்களே, நான் VIGITHARAN. மன்னார்ல மூன்று நாட்களா வந்து மன்னார் வாழ் பொதுமக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையெடுத்திருக்காங்க. என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, இல்மனைட் கனிய மண் அகழ்வுக்கு எதிராக வந்து மன்னார் மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை மூன்று நாட்களா நடத்தி வராங்க. எங்களுடைய மண்ணை நாங்கள் தான் காப்பாற்றணும் என்ற அடிப்படையில வந்து மன்னார் மக்கள் வந்து தங்களுடைய மண்ணை காப்பாற்றுறதுக்காக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கடந்த நான் கேள்விப்பட்ட அளவுக்கு கிட்டத்தட்ட மூன்று நாட்களா வந்து இன்றோட மூன்றாவது நாள் மூன்று நாட்களா வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. நிச்சயமாக மன்னார்ல இந்த போராட்டம் தொடர்பாக என்னென்ன சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி இந்த வீடியோவின் பின்பகுதியில பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எல்லாரும் கொஞ்சம் கவனிங்க. இப்போ அடுத்தா நம்ம செய்ய வேண்டிய விஷயம், வோக் கொண்டு போறதுக்கு இருக்கிறோம். இங்க இருந்து அப்படியே கோஸ்டல் ரோடால போய் அப்படியே ஸ்டேடியத்தால வந்து இதால போய் வரணும். ஒரு லைன்ல மூன்று பேர் இருக்கிற மாதிரி போக்குவரத்துக்கும் மக்களுக்கும் இடையூறு இல்லாம நம்முடைய இந்த வோக்கை செய்ய வேண்டி இருக்குது. ஸோ அதுக்கு ஆயத்தமாகுங்க. எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி ரெடியாக இருந்தீங்கன்னா நல்லா.
நாங்கள் ஒரு லைன் செட் பண்ணோம். நீட்டாக நடந்து போய் மூன்று லைன்.
ரெண்டு பேரும் முன்னுக்கு விட்டு மூணு மூணு மூன்று பேர் நின்று இருக்கு.
ஓ தண்ணி வந்துடுதா?
போற வழியில கடைக்கு வந்தா முந்நூறு ரூபா.
லைன்.
கொஞ்சம் கதைக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் ஆக்ஷன்ல காட்டினா நல்லமா இருக்கும் நம்ம இளைஞர்கள்.